நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறபடியால் இந்த பகுதியில் நாங்கள் வந்திருக்கிறோம். அப்படியாக ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீ எந்த காரியத்தை குறித்து துக்கத்தோடு இருக்கிறீங்களோ, அந்த துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாக மாற்ற போகிறார். சந்தோஷமாக மாற்றுகிற தேவன் உன்னை தவிப்பா விடுகிற தேவன் அல்ல, உன்னை வேதனைப்படுத்துகிற தேவன் அல்ல, உன்னை கண்ணீர் வடித்து பார்க்கணும் தேவன் அல்ல, நீ உனக்கு இந்த நன்மை செய்ய மாட்டேன்னு சொல்லுகிற தேவன் அல்ல. உன் துக்கத்தெல்லாம் சந்தோஷமாய் மாற்றுகிறவர், உன் கண்ணீரை துடைக்கிற ஒரு தேவன், உனக்கு நன்மை செய்யும்படியாக, உன் குடும்பத்துக்கு ஒரு நன்மை செய்யும்படியாக, உங்க குடும்பத்தில் இருக்கிற வாழ்க்கை தரம் மாறும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறபடியால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீ எந்த காரியத்தை குறித்து துக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறையோ, ஐயோ, இந்த பிரச்சனை எப்ப தீரும், இந்த தொல்லைகள் எப்ப மாறும், இந்த கண்ணீர்கள் எப்ப துடைக்கப்படும் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். உள்ளுக்குள்ள ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கலாம். உள்ளுக்குள்ள ஒவ்வொரு நாளும் துக்கப்படுத்திக் கொண்டிருக்கலாம். ஐயோ, நான் என்ன செய்வேன், நான் எப்படி செய்வேன், நான் எப்படி செய்து முடிப்பேன், நான் எப்படி செய்ய முடியும் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கை தரத்தையும் உன் காரியங்களையும் ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் குடும்பத்தில் நன்மை செய்யும்படியாக நீ கூப்பிடும் போது, நீ ஆண்டவரிடத்தில் கூப்பிடும் போது, இயேசுவே எனக்கு உதவி செய்யும் கூப்பிடும் போது, நீ எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ஆண்டவர் உதவி செய்ய உன்னோடு கூட உனக்கு நன்மை செய்யும்படியாக நீ எந்த சூழ்நிலையில இருந்து கூப்பிட்டாலும் சரி, எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் சரி, அவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அவ்வளவுதான், சிக்கல்ல மாட்டிக்கொண்டிருக்கிற, இந்த பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கிற, இந்த தொல்லையில மாட்டிக்கொண்டு, இனி அவ்வளவுதான், இனி அவ்வளவுதான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கலாம். இதோட என் வாழ்க்கை முடிஞ்சிச்சு நினைக்கலாம். ஆனால் உனக்கு நன்மை செய்யும்படியாக நீ எதற்கு மரிக்க வேண்டும்? நீ எதற்கு மரிக்க வேண்டும்? ஐயோ, நான் மரித்தாதான் நலமா இருக்கும், நான் செத்தாதான் நலமா இருக்கும், நான் சாகிறதே மேல் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வாழும்படியாக தான் இயேசு கிறிஸ்து உன்னை வைத்திருக்கிறார், சாகும்படியாக அல்ல. உன்னோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். நீ கேட்டுக்கொண்டிருக்கிற காரியத்தை எல்லாத்தையும் முடித்துக் கொண்டு இருக்கிறார். அவரை நம்பு. அவரை நம்பும் போது உன் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்குவார். தேவன் உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமென்.